Tamil Cinema News dot in.
இந்தியாவில் நாகர்கோயில் அருகே உள்ள கடற்திட்டு பகுதியில் சேர்ந்தவர் கண்ணன், வயது முப்பத்தி ஒன்பது, வாழைக்காய் வியாபாரி. இவரது மனைவி திவ்யா, வயது இருபத்தி ஒன்பது. தம்பதிகளுக்கு ஒன்றரை வயதில் அனுஷ்கா என்ற பெண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கோட்டூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் திவ்யாவுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தன. பிரசவத்துக்கு பிறகு காணங்குளத்தில் உள்ள தனது தாயார் வீட்டில் திவ்யா குழந்தைகளுடன் இருந்து வந்தார். கடந்த இரண்டாம் தேதி அதிகாலையிலே திடீரென இரண்டு பெண் குழந்தைகளும் இறந்தனர். இரு குழந்தைகளின் உடலையும் கடத்திட்டின் உள்ளே கண்ணன் வீட்டு வளாகத்தில் புதைத்தனர். இரட்டை பெண் குழந்தைகள் பால் அருந்தும் பொழுது உயிரிழந்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் குழந்தைகள் சாவில் சந்தேகம் ஏற்பட்டதை அடுத்து மர்ம மரணம் குறித்து போலீசார் புகார் தெரிவிக்கப்பட்டது. புதைக்கப்பட்ட குழந்தைகளின் உடல்களை தோண்டி உடற்பரிசோதனை செய்யப்பட்டது. இதில் குழந்தைகளை கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டது உறுதி செய்யப்பட்டுள்ளது. போலீசார் நடத்திய விசாரணையில் ஏற்கனவே பெண் குழந்தைகள் இருப்பதால் தாயே தனது இரண்டு பெண் குழந்தைகளையும் கொன்றது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து கொலை செய்த திவ்யா கைது செய்யப்பட்டுள்ளார். பெற்ற தாயே ஈவு இரக்கமின்றி பச்சிளம் குழந்தைகளை கொன்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.